Director Rajkumar Periyasamy டைரக்ஷனில் ஆக்டர் சிவகார்த்திகேயன் நடித்த படம் தான் அமரன். இந்த படம் வந்துட்டு அக்டோபர் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் தீபாவளி ஸ்பெஷலாக தேட்டரில் ரிலீஸ் ஆகி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய சம்பவமே கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. அண்ட் இந்த படம் வந்துட்டு ஆல்மோஸ்ட் மண்டேக்குள்ள த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர் கலெக்ட் பண்ணின்ற மாதிரி எதிர்பார்க்குறோம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இப்போ அமரனோட fifteen days box office collection எவ்வளோன்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் ஒன் தேர்ட்டி க்ரோர், ஆந்திரா அண்ட் நிசாமில் தேர்ட்டி ஃபோர் க்ரோர், கேரளாவில் நைன் க்ரோர், கர்நாடகாவில் எயிட்டீன் க்ரோர், ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் three point nine zero crore, ஓவர்சீஸில் eight point eight million, அதாவது செவன்டி ஃபைவ் க்ரோர் வந்துட்டு கலெக்ட் பண்ணியிருக்கு. டோட்டல் வேர்ல்டு வைடு கிராஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா two sixty nine point ninety crore வந்துட்டு கலெக்ட் பண்ணி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு பெரிய ரெக்கார்டை கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. அண்ட் நீங்கள் அமரன் படம் பார்த்துட்டீங்களா? அமரன் படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருந்ததுன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சினிமா நியூஸ் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Tamil Cinema 4u சேனலுக்கு.